கணபதி எல்லாம் தருவான், Murugan அருள் முன்னிற்கும். mayilai மன்னாரின் kandhar anuboothi விளக்கம். பாடல் 51இன் மூன்றாம் பகுதி, இறுதி பாடலின் மூன்றாம் பகுதி. மொத்த மூணு வரியும் மற்றவங்க புரிஞ்சுக்கிறதுக்காக சொன்னது. ஆனால் காண்டிக்கு அந்த கடைசி வரி மட்டும்தான் இவர் பார்த்ததை, பார்த்து அனுபவிச்சதை, அனுபவித்து உணர்ந்ததை சொல்கிற வரி. குருவாய் வருவாய் அருள்வாய் குகனேன்னு கதறார். இந்த ஒரு வரி தான் அனுபூதி. குகன் தான் kandhan. அந்த kandhan கொடுத்த அனுபவத்தை, அனுபூதியை சொல்கிறது தான் மற்ற மூணு வார்த்தையும். இதை புரிஞ்சுக்கணுன்னா திரும்பவும் முதல்ல அந்த ரெண்டு வார்த்தைக்கே போகணும். உருவாய் அருவாய். ஆமாம், உருவாய் அருவாய், குருவாய் வருவாய் அருள்வாய். போதுண்டா இந்த வாழ்க்கைன்னு கோபுரத்து உச்சியிலேருந்து குதிச்சவரை கை கொடுத்து ஒருத்தன் தாங்கினான். ஆறாது சாவறது கூட விட மாட்டேன்றானேன்னு ஒரு கோபத்தோட தான் அந்த உருவை பார்த்தாரு அருணகிரியார். இந்த உருவை பற்றியே பாடிக்கினே இத்தை மறந்துட்டு இந்த உரு இல்லாத ஒரு நிலைக்கு நீ வந்து என்னைய சேருன்னு சொல்கிற மாதிரி சொல்லற, சும்மா இருன்னு சொல்லிட்டு அருவமாயிட்டார் kandhan. கண்ணதுக்கு தெரிஞ்ச உருவை தவற விட்டுட்டேனேன்னு கோவில் கோயிலாக போய் ஆயிரக்கணக்கில் பாட்டு பாடி தன்னோட நிலையை சொல்லி புலம்பி thirupugazh ஆக கொட்டினார் அருணகிரியார். அப்படியாப்பட்ட ஒரு நேரத்தில் கிடைச்சது தான் இந்த அனுபூதி. உருவமாக தெரிஞ்சவர் அருவமாக வந்து மலரோட மருவா, மணியோட ஒளியா, கருவோட உசுரா, கெதியோட விதியா இவருக்குள்ளார குருவா வந்து அருள் பண்ணினப்ப இவருக்கு கிடைச்ச பரவசம்தான் kandhan என்றான் mayilai Mannaar. உருவமாக தெரிஞ்சவர் அருவமாக வந்து மலரோட மருவா, மணியோட ஒளியா, கருவோட உசுரா, கதியோட விதியா இவருக்குள்ளார குருவா வந்து அருள் பண்ணினப்ப இவருக்கு கிடைச்ச பரவசம்தான் kandhan என்றான் mayilai Mannaar. சொல்லிக்கொண்டே வந்தவனை இடைமறித்து, அப்போ எதுக்கு குகனேன்னு சொல்லி முடிச்சாரு என வினவினேன் நான். இத்தனை கேட்டதான் ரொம்ப பிடிச்சிருக்கு என அன்புடன் என் தோள் மீது கை போட்டு அணைத்து கொண்டான் mannaar. ஏளனமா அது பாராட்டா என தெரியாமலேயே அவன் அணைப்பில் சிக்குண்டபடியே முன்பு கேட்ட கேள்வியை அவன் மீது மறுபடியும் வீசினேன். குகன்னா ஆறு? எத்தனையோ வார்த்தைங்க அவனை பற்றி சொல்றதுக்குன்னு இருக்க கொள்ள இத்த சொல்லி ஏன் முடிக்கணும் அருணகிரியாரு என பதில் கேள்வியை என்னை பார்த்தபடியே கேட்டான் mayilai Mannaar. பதில் சொல்ல நான் எத்தனைக்கு முன்னரே மீண்டும் தொடர்ந்தான் mayilai Mannaar. இருளோன்னு கிடக்கிற குகைக்குள்ளார ஒரு வெளிச்சம் வந்தால் எப்படி இருக்கும்? ரெண்டாவது பாட்டிலேருந்து 50வது பாட்டு வரைக்கும் அருணகிரியார் புலம்பினது எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா இந்த சொத்து, சுகம், ஊடு, பொஞ்சாதி, குழந்தை, குட்டிங்க, பெருமை, பேர், இது எல்லாத்தையும் எப்படி ஒன்றொன்னா விட்டு தள்ளணுன்றதை பற்றியே பாடினது புரியும். இதுங்க அத்தனையும் மொத்தமாக சேர்ந்து ஒன்று மேலே ஒன்றா ஒரு போர்வை மாதிரி அடிக்கடுக்காக போர்த்திக்கின்னு உள்ளாரக்கிற அந்த வெளிச்சத்தை, அந்த ஜோதியை மறைச்சதுங்க. இது எல்லாத்தையும் விளக்கினா மனசுன்ற குகைக்குள்ளார இருக்கிற இருட்டெல்லாம் படிப்படியாக விலகி உனக்குள்ளாரியே ஒரு பெரிய வெளிச்சம் தெரிய வரும். அந்த வெளிச்சம்தான் குகன், அதான் அனுபூதி. இங்கே வருவாய் அருள்வாய்ன்னு அருணகிரியார் சொல்கிறதெல்லாம் வருவியோ அருள் தருவியோன்னு கேட்கறதில்ல, நீ வருவே நிச்சயமாக தருவேன்ற உத்தரவாதம். உள்ளாரையே தேடுங்கப்பா அந்த குகனை, குருவருளால், அந்த கந்த குருவருளால் கண்டிப்பாக கிடப்பான் என சொல்லி மௌனத்தில் ஆழ்ந்தான் Mayilai Mannaar. தேடி தேடி எங்கோ ஓடுகின்றார், உன்னை தேடி கண்டு கொள்ளலாமே, உள்ளே தேடி கண்டு கொள்ளலாமே எனும் பாடல் கபாலி கோயிலின் ஒலிபெருக்கி வழியே வந்து எங்களையெல்லாம் ஆட்கொண்டது. ஓம் சரவணபவ எனும் மந்திரம் அனைவரின் உதடுகளிலிருந்தும் கிளம்பி பலமாக ஒலித்தது. பொறுமையோடும் பக்தியோடும் கேட்டு ஆசி வழங்கிய அனைவருக்கும் kandhan நலன் சேர்ப்பான். அறியாது உரைத்த இவற்றில் ஏதேனும் குறையிருந்தால் பொறுத்தருள வேண்டுகிறேன். ஓம் சரவணபவ. அருணகிரிநாதர் புகழ் வாழ்க. வேலும் மயிலும் துணை. முருகனருள் முன்னிற்கும். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. Kandhar அனுபூதி நிறைவு பெற்றது. வேலும் மயிலும் துணை. முருகனருள் முன்னிற்கும். அருணகிரியார் புகழ்வாழ்க. கணபதி எல்லாம் தருவான். யாவினும் நலம் சூழும்.